அமைதியை விதைக்கும் சடகோவின் கொக்கு. இரண்டாம் உலகப் போரின் இறுதியில் ஹிரோஷிமாவின் மீது அமெரிக்கா வீசிய அணுகுண்டால் சடகோ சாசாகி என்ற சிறுமி இரத்த புற்றுநோய் பாதிப்புக்கு ஆளானாள். அந்த சமயத்தில் 1000 காகித கொக்குகளை செய்தால் நீண்ட நாட்கள் வாழலாம் என்று ஜப்பானிய மக்களின் நம்பிக்கையின்படி தனக்கு கிடைத்த காகிதத்தை எல்லாம் பயன்படுத்தி கொக்கு செய்தாள். தனது மருத்துவ சீட்டு உட்பட்ட அனைத்து காகிதங்களையும் பயன்படுத்தி கிட்டத்தட்ட 644 காகித கொக்குகளை செய்து முடித்தாள். இருப்பினும் 1955ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி உயிரிழந்து விட்டாள். அவளால் செய்ய முடியாது போன மீதமுள்ள 356 காகித கொக்குகளை அவளது நண்பர்கள் செய்து இறுதி ஊர்வலத்தில் அஞ்சலியாக வைத்தனர். ஹிரோஷிமா அமைதி நினைவு பூங்காவில் சடகோவின் சிலை ஒன்று இருக்கிறது. அதன் கீழே உலகில் அமைதி வேண்டும், இதுவே எங்கள் பிரார்த்தனை, இதுவே எங்கள் கதறல் என்று எழுதப்பட்டு இருக்கிறது.